Pebbles channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நான் வந்திருக்கிறது இந்த kanchipuramத்துக்கு தாங்க.
Pebbles Tamil.
kanchipuramத்தில் ஒரு அற்புதமான கோவிலை தான் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். kanchipuram ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறது தான் இந்த அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருக்கோயில். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஏகாம்பரநாதர் திருக்கோவிலுக்குள்ளே போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை தான் உங்களுக்கும் காண்பிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோயில். பழைய சமய நூல்களில் திருக்கச்சியே கம்பம் என குறிப்பிடப்படும் இந்த கோவில் தேவார பாடல்கள்ல தொண்டை நாட்டு தலங்கள்ல சிறப்பு வாய்ந்த ஒன்றா கருதப்படுது. முன்னாடி இருக்கிற கோபுரம் ரொம்பவே அற்புதமா இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இங்கே கோவிலோட கோபுர வேலைகள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. முன்னாடியே உங்களுக்கு தேவையான பூஜைக்கு உண்டான பழம், தேங்காய் இதெல்லாமே இங்கே விற்பனை செய்யப்பட்டிருக்கு. வாங்க இப்போ நம்ம அடுத்ததா கோவிலுக்குள்ள போகலாம். பொதுவா கோவில்ல உங்களுக்கு கிழக்கு கோபுரம் தான் இருக்கும், கிழக்கு வாசல் தான் இருக்கும். ஆனா இந்த ஏகாம்பரநாதர் திருக்கோயிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெற்குல தான் இதோட மெயின் என்ட்ரன்ஸே இருக்கு. உள்ள வந்த உடனே நந்தி பகவானை கும்பிட்டுட்டு நீங்க இந்த கோவிலுக்குள்ள போகலாம். இந்த கோவிலோட திருத்தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழகத்திலேயே பஞ்சபூத தலமா kanchipuram நகர்ல தான் இந்த தலவிருட்சமான மாவடி மாமரமும் இங்கே தாங்க இருக்கு. இறைவியான ஏலவார் குழலி அம்மையார் உலகம் உய்யவும் ஆகம வழிப்படி ஈசனை தரிசிக்கவும் கைலையிலிருந்து kanchipuramத்திற்கு எழுந்தருளினார். கம்பை மாநதி பெருக்கெடுத்து வந்தது. அம்மையார் பயந்து பெருமானை இறுக தழுவிக்கொண்டார். இதனால் இறைவனது லிங்க திருமேனி தோன்ற காட்சியளித்தார். அது மட்டுமல்ல, இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் kanchipuramத்தில் உள்ள பழமையான கோயில்களில் ஒண்ணுங்க. பல்லவர் காலத்திலேயே சிறப்புற்றதாக கருதப்படும் இந்த கோயில் இரண்டாம் நரசிம்ம பல்லவனால் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோயிலுக்கு முன்னாடி இருந்ததா கருதப்படுது. இந்த கோயில் 1300 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட ஒரு பழமையான கோயில்னு கருதப்படுது. விஜயநகர அரசனான கிருஷ்ணதேவராயரால தான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. சோமஸ்கந்தர், ஏகாம்பரநாதர் லிங்கம்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அற்புதமா இருக்கும். கோவிலுக்குள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்றதுனால இப்போ வாங்க நம்ம கோவிலோட புற அமைப்புல என்ன இருக்குன்றது எல்லாமே பார்க்கலாம். பிரகாலை அம்மன் ஆகட்டும் இந்த கோவிலில் ஒரு விசேஷமான சந்நிதியா இருக்கு. அதை தாண்டி நீங்க வரும்பொழுது இங்கே உங்களுக்கு விநாயகர் இருக்காரு பிரகார சந்நிதியில. அவரையும் கும்பிட்டுட்டு நீங்க வந்துகிட்டே இருக்கும் பொழுது இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற ஒரு அற்புதமான மாமரம் இந்த மாவடியை கும்பிட்டுட்டு வரலாம். இருக்கிறது தான் இந்த மாவடி மரம்ங்க. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவடி மரம் தான். வாங்க அதையும் பார்க்கலாம். காமாட்சி அம்மன் தவம் செய்து ஈஸ்வரனை கல்யாணம் செய்த ஒரு புண்ணிய இடமா இந்த இடம் கருதப்படுது. 3000 வருஷங்களுக்கும் மேற்பட்ட 4 கிளைகளில் 4 விதமான ருசியும் உருவமும் கொண்ட மாங்கனியை இந்த மரம் கொடுக்கறதா சொல்லப்படுதுங்க. ஏக பிளஸ் ஆமரம் ஏகாம்பரம், ஒரே மாமரம் என்று இதுக்கு பெயர். இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற ஒரு அற்புதமான மாமரம் இந்த மாவடியை கும்பிட்டுட்டு வரலாம். மாவடிக்கு முன்னாடி சிறிய நந்தி இருக்கு. உள்ள ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு விநாயகரும் இருக்காரு. விநாயகருக்கு விளக்கு வச்சுட்டு மாவடி மரத்தையும் கும்பிட்டுட்டு நான் வெளியே வந்துட்டேங்க.
ஏகாம்பரேஸ்வரர் கோயிலோட 3500 வருஷம் பழமையான மாவடி. இது ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஸ்தல விருட்சம்.
இந்த கோவிலில் உங்களுக்கு ஆயிரங்கால் மண்டபமும் இருக்கு. அற்புதமாக இருக்குங்க. கோவிலை சுற்றும் போது அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா எனக்கு தோணிச்சு, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக கோவிலை சுற்றி வரும்பொழுது இருக்கிறது தான் இங்கே உங்களுக்கு பெருமாள் சந்நிதி. அதையும் கும்பிட்டுட்டு இந்த கோவிலை விட்டுட்டு நீங்கள் வெளியே வரலாங்க. சிற்பங்கள், தூண்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்குது. கோவில் வேலைகள் நடைபெறுவதனால சில இடங்கள் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு தான் இங்கே வேலைகள் எல்லாமே நடைபெறுது. இந்த இடத்துல கோவிலோட குளம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. இதை சுற்றி நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு அற்புதமான கோவில் நீங்கள் திரும்பவும் பார்க்கலாம். முன்னாடி இருக்கிற கொடிமரத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கு அடுத்ததாக அருள்மிகு ஏலவார் கோயில் உடனுறை அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருக்கோயில் பிரசாத கடை இங்கே இருக்குது. உங்களுக்கு தேவையான பிரசாதத்தை நீங்கள் வாங்கிட்டு இந்த கோவிலை ரசித்ததை அனுபவிச்சுட்டு நீங்கள் இந்த கோவிலை விட்டு வெளியே வரலாங்க. இங்கே கிடைக்கிற பிரசாதங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புளியோதரை, சக்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம். இதில் நான் வாங்குறது பார்த்தீங்கன்னா புளியோதரை தான். கோவிலில் உங்களுக்கு தேவையான பிரசாதத்தை வாங்கிட்டு இந்த அருள்மிகு ஏகாம்பரநாதரை நீங்கள் கும்பிட்ட ஒரு சந்தோஷத்தோட இந்த கோவிலை விட்டு நம்ம வெளியே வரலாங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே ஏகாம்பரேஸ்வரர் கோயில் வந்தது உடனே மனசு ரொம்பவே திருப்தியாக இருக்குது. இங்கே வந்து லிங்கங்கள் வந்து நார்மல் லிங்கங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற லிங்கமே வித்தியாசமான லிங்கம். மெயினாக சொல்லணும்னா ஒரு மாவடி திருக்கோவில் இருக்குது. அது இந்த கோயிலில் பிரசித்தி ஸ்தல விருட்சம்னே சொல்லலாம்.
ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது.
சரி நேயர்களே, இந்த கோவில் வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்களும் இந்த kanchipuram வரும்பொழுது மறக்காம ஏகாம்பரநாதர் திருக்கோவிலுக்கு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. அதுவும் இந்த சிவலிங்கத்தை பார்க்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
பார்வதி தேவி சிவபெருமானுக்காக இந்த மாவடியே வந்து காத்திருந்து கல்யாணம் பண்ணதுனால இந்த கோயிலில் திருமணம் எல்லாமே வந்து ரொம்பவே திருப்தியாக இருக்குங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு இங்கே வந்து நீங்கள் மாவடி தேவியை வந்து வழிபட்டாலே போதுமானது. இப்போது வாங்க,
ஏகாம்பரநாதர் லிங்கம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். மாவடி ஆகட்டும், பிரகாலை அம்மன் ஆகட்டும், பெருமாள் சந்நிதி ஆகட்டும், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. வரும்பொழுது மறக்காமல் வந்து பாருங்க. நான் இந்த வீடியோவை இங்கே ஃபினிஷ் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட் ஒரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.